மீரா அந்த காலையில் வழக்கம் போலவே எழுந்தாள். கடிகாரத்தின் மணி ஐந்து முப்பது. வீட்டுக்குள் இன்னும் வெளிச்சம் வராத நேரம். ஆனால் அவளுக்குள் மட்டும் எப்போதும் போல ஒரு சத்தம். அது அலார சத்தம் இல்லை, அது அவள் மனசுக்குள் ஒலிக்கும் ஒரு கேள்வி. இன்னும் இதே மாதிரியா? இந்த கேள்வி அவளை தினமும் எழுப்பும். எழுந்தவுடன் அவள் முதலில் பார்க்கும் முகம் தன்னுடையது அல்ல. சமையலறை சுவர், காபி டப்பா, அரிசி மூட்டை, கடமை என பலவும் இருந்தது. அவள் மெதுவாக எழுந்து சமையலறைக்குள் சென்றாள். பாத்திரங்கள் நேற்று இரவிலேயே கழுவப்பட்டிருந்தாலும் அவள் கை தானாகவே அதில் ஓடியது. ஒரு பெண்ணின் கைகள் அவள் நினைக்காமலேயே வேலை செய்ய கற்றுக்கொள்ளும். மூளைக்கு முன்பே உடல் தெரிந்து கொள்ளும். அடுப்பில் பால் காய்ந்து கொண்டிருக்க அவள் ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தாள். வெளியே அந்த மரம், ஒவ்வொரு நாளும் அவள் பார்ப்பது. ஆனால் இன்று அவள் பார்த்தது மரத்தை அல்ல, அவள் பார்த்தது தன்னை. ஒரு காலத்தில் அந்த மரத்துக்கு கீழே நின்று கனவுகள் பேசினாள். நான் பெரியவளா ஆனா? அந்த வாக்கியம் அங்கேயே நிறுத்தப்பட்டு விட்டது. பெரியவளா ஆனதும் கனவுகள் நிறுத்தப்பட்டு விட்டன. பால் கொதித்து வழிந்தது. அவள் அவசரமாக அடுப்பை அணைத்தாள். கொதித்த பால் போலவே அவள் மனசுக்குள்ளும் எப்போதும் ஏதோ ஒன்று வழிந்து கொண்டிருந்தது. அரவிந்த் இன்னும் தூங்கிக் கொண்டிருந்தான். அவன் முகத்தை பார்த்தபோது அவளுக்கு கோபம் வரவில்லை, சலிப்பு கூட இல்லை. ஆனால் ஒருவிதமான வெறுமை. அவன் நல்லவன், அவன் தவறு செய்யவில்லை. அதுதான் அவளுக்கு இன்னும் வலி. அவன் தவறு செய்திருந்தா கூட கோபப்படலாம். இப்படி நல்லவனா இருந்தா என்ன பண்றது? அவள் அவனை எழுப்பவில்லை, எழுப்ப தேவையில்லை. அவன் அலாரம் எப்போதும் சரியான நேரத்தில் ஒலிக்கும், அவள் வாழ்க்கை போலவே. காப்பி டம்ளரை அவன் பக்கத்தில் வைத்தாள். அவன் கண் திறந்தான். Good morning, good morning, hi darling என்று சொன்னான். இந்த வார்த்தைகள் அவர்கள் வாழ்க்கையில் மிகவும் பழகியவை. அன்பு இல்லாத வார்த்தைகள் இல்லை, ஆனால் உயிரும் இல்லை. அவன் காப்பி குடிக்கும்போது அவள் அவனை பார்த்து கொண்டிருந்தாள். அவன் அவளை பார்க்கவில்லை. அது குற்றமில்லை, அது பழக்கம். ஒரு காலத்தில் அவள் பேசுவதை அவன் ரசித்தான். அவள் சிரிப்பை கவனித்தான். இப்போது அவள் இருப்பதே அவனுக்கு பழக்கம். அவன் காப்பி குடித்துவிட்டு யோசித்தான், இன்றைக்கு ஆஃபீஸுக்கு கிளம்ப லேட்டாகும் போல என்று. ஆனால் மீரா எதுவும் அவனிடம் பேசவில்லை. இவர்கள் இருவருக்கும் அநேக கேள்விகள். இந்த இரண்டு கேள்விகளும் அவர்கள் வாழ்க்கையில் பல வருடங்களுக்கு முன்பே தொலைந்து போனவை. அவள் அவள் யோசித்தாள். இவன் கிளம்பியதும் வீடு இன்னும் அமைதியானது. அந்த அமைதி அவளுக்கு சுகமாக இல்லை, அது ஒரு சுமை. அவள் ஹாலில் உட்கார்ந்தாள். சோபாவில் டிவி ரிமோட் கையில். சேனல்கள் மாறின. சீரியல், விளம்பர சீரியல்கள், அதே கதைகள், அதே அழுகை, அதே தியாகம். அவள் ரிமோட்டை கீழே வைத்தாள். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையா? இந்த கேள்வி அவள் மனசுக்குள் மட்டுமில்லை, அவள் மார்புக்குள்ளும் இறங்கியது. அவள் எழுந்து படுக்கறைக்குள் சென்றாள். அலமாரியை திறந்தாள். சேலைகள், சுடிதார்கள் அனைத்தும் ஒரே நிறம் போல. பாதுகாப்பான நிறங்கள், கவனம் ஈர்க்காத நிறங்கள். ஒரு மூலையில் பழைய பை ஒன்று தூசி படிந்திருந்தது. அவள் அதை எடுத்தாள், திறந்தாள். அதற்குள் ஒரு டைரி. அவள் விரல்கள் நடுங்கின. அந்த டைரியை அவள் பல வருடங்களாக திறக்கவில்லை. ஆனால் அவள் அதை மறக்கவில்லை. முதல் பக்கம். மீரா, ஒரு நாள் இந்த பக்கங்களை மீண்டும் படிப்பாய். அப்போ நீ என்னவா இருப்ப? அவள் கண்கள் நனைந்தன. அந்த மீரா, துணிச்சலான, கனவு நிறைந்த, பயப்படாத மீரா எங்கே போனாள்? அவள் மிகவும் பயந்து அந்த டைரியை மூடினாள். திறக்க பயம். ஏனென்றால் திறந்தால் அவள் வாழ்க்கையை கேள்வி கேட்க வேண்டி வரும். இப்போ இதெல்லாம் தேவையா? இந்த கேள்வியை அவள் தன்னிடமே கேட்டுக்கொண்டாள். உடனே ஒரு பதில் வந்தது. தேவை. அந்த பதில் மெதுவாக வந்தது, ஆனாலும் உறுதியானது. மீரா ஜன்னலுக்கு அருகில் நின்றாள். வெளியே சூரியன் மெதுவாக எழுந்து கொண்டிருந்தான். அந்த வெளிச்சம் அவள் முகத்தில் விழுந்தது. அந்த வெளிச்சத்தில் அவள் தன்னை பார்த்தாள். ஒரு மனைவி. ஆனால் அதற்கு முன்னால் ஒரு பெண். அந்த பெண்ணுக்குள் ஒளிந்திருந்த ஆசை இன்று முதல் அசைய ஆரம்பித்தது. இந்த அசைவு அவள் வாழ்க்கையை மாற்றப் போகிறது என்பதை அவள் இன்னும் அறியவில்லை. இக்கதையின் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். Thank you.